Hi friends, welcome to flower queen ஃப்ளாக்ஸுங்க. இங்கே கொங்கு ஸ்டைலில் மட்டன் குழம்பு பண்ணிடலாங்க. இதில் வந்துங்க புரதம், இரும்புச்சத்து, வைட்டமின் பி டுவெல், தாதுக்கள் நிறைந்ததுங்க. ரொம்ப வந்துங்க உடலுக்கு நல்லது. உடலுக்கு தேவையான அமினோ அமிலங்கள் மற்றும் புரதத்தின் சிறந்த மூலம் தசை வளர்ச்சிக்கும் பழுது பார்ப்பதற்கும் உதவுகிறதுங்க. இதயத்தை வலுப்படுத்தவும் உடலில் உள்ள கெட்ட கொழுப்பை குறைத்து நல்ல கொழுப்பை அதிகரிக்கவும் உதவுகிறது. இதில் வந்துங்க உடல் எடையை குறைக்க நினைப்பவர்களுக்கு மட்டன் ஒரு சிறந்த தேர்வாக அமைகிறது. வைட்டமின் பி டுவெல், இரும்புச்சத்து, துத்தநாகம், பாஸ்பரஸ் போன்ற பல அத்தியாவசிய வை வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் நிறைந்துள்ளதுங்க. இதில் வந்து நம்ம எல்லாமே மஞ்சள், மிளகு, சீரகம், இஞ்சி, பூண்டு எல்லாமே இதில் சேர்த்தறனால நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும், செரிமானத்தை மேம்படுத்தும், அதே மாதிரி மற்றும் எதிர்பண்புகளை கொண்டுள்ளன. உடலுக்கு தேவையான ஆற்றலை அளிக்கிறது, சோர்வை நீக்க உதவுகிறதுங்க. நான் அரை கிலோ மட்டன் வாங்கிங்க. கறி வாங்கி சுத்தமாக மூணு தடவை கழுவிட்டுங்க. அதுக்கப்புறம் ஒரு சொம்பு தண்ணியில் மஞ்சத்தூள் போட்டு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சிடலாங்க. ஒரு வாணலி வச்சு ஆயில் மூணு டீஸ்பூன் விட்டுக்கலாங்க. வாணலி சூடாகணுன்னா ஆயிலும் சூடாயிரணுங்க. சோம்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. அதோடு நம்ம எடுத்து வச்சுருக்கிற ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, அதோட நாலு வரமிளகா எல்லாமே இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. நட்சத்திரம், சோம்பு நல்லா பொரியட்டுங்க. நாலு கிராம், அதே மாதிரி நட்சத்திரம் ரெண்டு, ரெண்டு பட்டை, நாலு ஏலக்காய்ங்க. அதோட நம்ம வந்து வரமிளகா நாலு ஆட் பண்ணிக்கலாங்க. நீங்கள் உங்களுக்கு கருவேப்பிலை பிடிக்குன்னா கருவேப்பிலையும் வணக்கிறதுக்கு போட்டுக்கலாங்க. நான் எங்கள் வீட்டுக்காருக்கு பிடிக்காதுன்னு போடலைங்க. அதே மாதிரி ஒரு இரநூறு கிராம் சின்ன வெங்காயம் நல்லா தொளிச்சு சுத்தமாக கழுவிடுங்க. வரமிளகா அஞ்சு வரமிளகா போட்டுக்கோங்க. இன்னும் உங்களுக்கு காரம் வேணும்னா இன்னும் ரெண்டு கூட போட்டுக்கலாங்க. நான் இரநூறு கிராம் வெங்காயம் தொளிச்சு வச்சுருக்கேங்க. அதை ஆட் பண்ணிவிட்டு அது பொன்னிறமாக நல்லா வணங்கணுன்னு தக்காளி ஒரே ஒரு தக்காளி போடுறேங்க. அரை கிலோவுக்கு ஒரு தக்காளி போடுங்க. ஒரு கிலோன்னா ரெண்டு தக்காளி போடுங்க. நான் ஒரு கிலோ தக்காளி போடுறேங்க. போட்டுட்டு அதோடு வந்துங்க அஞ்சு பல் பூண்டு, சோம்பு ஒரு ஸ்பூனுங்க, கசகசா அரை ஸ்பூன் போட்டுக்கலாங்க. இதோட ஆட் பண்ணிக்கலாங்க. அதுக்குள்ளே பூண்டை தொளிச்சிட்டு வந்துடுறேங்க. அஞ்சு பல் பூண்டு போட்டுக்கலாங்க. இஞ்சி ஒரு துண்டுங்க, அதையும் ஆட் பண்ணிக்கிட்டுங்க. ரெண்டு டீஸ்பூன் கொத்தமல்லி தூளுங்க, ஜீரகம் அரை ஸ்பூன், மிளகுத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. காரம் நல்லா வேணும்னா நீங்கள் ஒரு ஸ்பூன் கூட போட்டுக்கலாம். நான் வந்துங்க அரை ஸ்பூன் போடுறேங்க. நல்லா அதையும் பெரட்டி விட்டுக்கலாம். இல்லை நீங்கள் மிளகுத்தூள் இல்லைன்னா மிளகு ஜீரகமெல்லாம் முழுசாக கூட போட்டுக்குங்க அரை அரை ஸ்பூன். நான் வந்துங்க மிளகுத்தூள் இருந்ததுனால அதை போட்டு வச்சுட்டேங்க. நல்லா சிம்மில் வச்சு இப்போ வணக்கிடலாங்க. நல்லா வணங்கட்டுங்க.
தேங்காய் இதுக்குள்ளே போட்டு நீங்கள் வணக்கலாங்க. ஆனால் நான் வந்து தேங்காயை மிக்சியில் சேர்த்தி வணைய அரைச்சிக்கலாங்கிறதுக்காக இதில் சேர்க்கலைங்க. எடுத்து ஒரு தட்டில் போட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிட்டுங்க ஒரு தட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நல்லா சூடு ஆறணுங்க. அதுக்கப்புறம் தான் மிக்சியில் போட்டுங்க அரைச்சிட்டு வந்துடலாங்க. வாரத்தில் ஒரு நாள் மட்டன் குழம்பு செஞ்சு இந்த மாதிரி சாப்பிடுங்க. கறி குழம்பு நல்லா ஒரு தட்டில் போட்டு ஆற வச்சுக்கலாங்க. ஃபேன் காற்றுல ஆற வச்சுங்க அரைச்சிக்கலாங்க. அரைச்சிட்டு வந்துடுவோம். நான் இதை போட்டுட்டு இதுக்கப்புறம் இதுக்கு மேலே தேங்காய் போட்டுங்க. வடச்சட்டியில் ஒரு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி அதையும் மிக்சியில் ஆட் பண்ணிக்கிங்க. தேங்காய் வந்துங்க அரை மூடி தேங்காய் போடுறேங்க. பார்த்திங்களா, வடச்சட்டியில் நம்ம வணக்கணும் இல்லைங்களா, ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி அதை இதில் ஊற்றி நல்லா அரைச்சிட்டு வந்துடுவோங்க. பாருங்கள், இந்த பாத்துக்கு அரைச்சிடுங்க. ரொம்ப நைஸாக வேணுனாலும் நீங்கள் அரைங்க. நான் முக்கால் பாகம் வந்துங்க அரைச்சிருக்கேங்க. ஒரு குக்கர் வச்சுக்கலாங்க. குக்கர் வச்சுட்டு அதில் மூணு டீஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். நீங்கள் நல்லெண்ணெய் எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை ஸ்பூன் வந்துங்க சோம்பு போட்டுக்கலாங்க. போட்டுட்டு நறுக்கி வச்ச வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாங்க. ரெண்டு பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. வெங்காயம் நல்லா வணங்கின பிறகு நம்ம மஞ்சத்தூள் போட்டு தண்ணியில் ஊற வச்சுருந்தோம் இல்லைங்களா கறியை, அதை புழிஞ்செடுத்து இதில் போட்டுக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு எப்பவுமே மட்டன் ஆகட்டும் சிக்கன் ஆகட்டும் நல்லா மூணு தடவை கழுவிட்டு மஞ்சத்தூள் போட்டுங்க. ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே மூடி வச்சிருங்க. அரை மணி நேரம் கழித்து தான் மட்டனே தாளிக்கணுங்க. அதில் இருக்கிற மஞ்சத்தூள் வந்துங்க அரை டீஸ்பூன் போட்டுக்கிறேன்னா போட்டுக்கலாங்க. இல்லைன்னா குழம்பு வந்துங்க ரொம்ப பிளாக் கலர் மாதிரி வந்துடுங்க. உப்பு தேவையான அளவு நான் ஒரு டீஸ்பூன் உப்பு போடுறேங்க. அரை கிலோ கறிக்கு தேவையான அளவு போட்டுக்கங்க. அரைச்சிட்டு வந்த வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டை எல்லாம் ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா வணக்கி விட்டுங்க. நல்லா பரட்டிடலாங்க. தண்ணி ஊற்றாதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி நல்லா பரட்டி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து அதில் வந்துங்க அந்த எசன்ஸ் எல்லாம் போய் கறியில் ஆட் ஆகணுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம தண்ணி ஊற்றிக்கலாங்க. நல்லா தலைப்புலான்னு கொதிச்சு வரட்டுங்க.
இதுக்கு மேலே நாம் வந்து மிக்சியில் ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி ஊற்றிங்க. நான் வந்து இப்போ குக்கர் வந்து சும்மா தான் மூடி வைக்க போகிறேங்க. விசிலெல்லாம் விட போகிறது இல்லைங்க. நீங்கள் தண்ணி அதிகமாக ஊற்றி வேக வச்சு பாருங்கள். விசில் விடாமல் வேக வச்சு பாருங்கள். அப்படியே நீங்கள் விசில் விட்றதா இருந்தால் தண்ணி ஊற்றிட்டு கொதி வந்த பிறகு ஒரு விசில் வேணால் விட்லாங்க. காஷ்மீரி மிளகாத்தூள் இருந்ததுன்னா ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்குங்க. இப்போ நான் போட்ட அஞ்சு வரமிளகாய் போட்டிருக்கேங்க இல்லைங்களா, அது பத்தலைன்னா நீங்கள் மிளகாத்தூள் போட்டுக்கலாங்க. காஷ்மீரி மிளகாத்தூள் இருந்ததுன்னா ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்குங்க. நல்லா தளப்பழான்னு கோச்சு வரட்டுங்க. சும்மா மூடி வந்துங்க மூடாமல் க்ளோ ரொம்ப க்ளோஸ் பண்ணக்கூடாதுங்க. மேலாப்படி அப்படியே வச்சிடணுங்க. நல்லா தளப்பழான்னு கோச்சு வரட்டுங்க. நல்லா கறி பாருங்க, அப்படியே குக்கர்லேயே சும்மா தான் தாங்க வச்சுருக்கிறேன். தட்டு போட்டு மூடி வச்சிடலாங்க. நல்லா தளப்பழான்னு கோச்சு வருதுங்க. கறி நல்லா வெந்த பிறகு கொத்தமல்லி தழை தூவி அதனோட பச்சை வாடையெல்லாம் போட்டுங்க. கொத்தமல்லி தழை தூவி இறக்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹை பட்டனை மறக்காமல் தட்டிடுங்க, மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு சொல்லுங்கள். கொங்கு நாட்டு மட்டன் குழம்பு ரெடி ஆயிருச்சு. எடுத்து வேறு பவுலில் மாற்றிக்கலாங்க. இது வந்துங்க இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, ஊத்தாப்பம், அப்பம் எதுக்கு வேணாலும் நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். மெயினாக சுட சுட சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அட்டகாசமாகவும் இருக்கும், அருமையாகவும் இருக்குங்க. அப்படியே நாக்குலேயே எச்சை ஊறிடுங்க, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. கொங்கு ஸ்டைலில் மட்டன் குழம்பு ரெடி. Thank you for வாட்சிங் மக்களே. வாழ்க வளமுடன். Bye friends.